யார்? மன்னர்களுடைய வாழ்க்கையை, மன்னருடைய வரலாற்றையே எழுதுறீங்களே, அவர்கள் வேலை செய்த அரண்மனையை கட்டியவனுடைய வாழ்க்கையை பற்றி சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்கிற ஒரு கவிதை. கோபுரங்களை கட்டியவர்களை நீங்க ராஜராஜ சோழனை தெரியும், அதில் உழைத்த ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை தெரியுமா என்று தமிழை நம்ம மாத்திக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கவிதை. 7 நுழைவாயில்கள் கொண்ட தேபன் நகரை கட்டியது யார்? வரலாற்று புத்தகங்களில் உள்ளன அரசர்களின் பெயர்கள். அரசர்களா சுமந்து வந்தனர் கட்டட வேலைகளுக்கான கற்களை. பலமுறை நிர்மூலமாக்கப்பட்டது பாபிலோன் நகர். மீண்டும் மீண்டும் அதை நிர்மாணித்தவர்கள் யார்? பொன் கதிர் வீசும் லிமா நகரத்தில் எவ்விதமான வீடுகளில் வாழ்ந்தார்கள் தொழிலாளிகள்? ராஜாக்கள் வாழ்கிற அரண்மனையை பற்றி குறிப்புகள் இருக்கு, ஆனா மக்கள் வாழ்ந்த வீடுகளை பற்றி எங்காவது குறிப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறார். சீன சுவர் கட்டி முடித்ததும் கொத்தர்கள் மாலையில் எங்கே சென்று படுத்தனர்? மாபெரும் ரோம் நகரத்தில் எங்கும் வெற்றி வளைவுகள், அவற்றை கட்டியவர்கள் யார்? யாரை வென்றனர்? சீசர் மற்றும் பேரரசர்கள். பெருமளவில் புகழப்பட்ட பைசான்ஸ் நகரத்தில் குடிமக்கள் எல்லோரும் மாட மாளிகைகளா எல்லோரும் இருந்தனர். இதிகாச புகழ் அட்லாண்டிஸை கடல் விழுங்கிய இரவில் மரணத்தின் பிடியிலிருந்து விடுவிக்க அடிமைகளின் உதவியை நாடி கூக்குரல் இடவில்லையா? காலை அலெக்சாண்டர், காலைன்னா வீரமுல்லா அப்படின்னா, காலை அலெக்சாண்டர் இந்தியாவை வென்றான். ஆனால் அவன் தனியாகவா வென்றான்? அப்போது ஒரு சமையல்காரன் கூடவா அவனோடு வரவில்லை? ஸ்பெயின் நாட்டு அரசன் அழுதான். அவனுடைய கப்பல் கடலில் மூழ்கும் போது வேறு யாருமே அழவில்லையா? இரண்டாவது ஃபிரெடரிக் 7 ஆண்டு போரில் வென்றான். அவனை தவிர வேறு யார் வென்றார்கள்? ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு வெற்றி விழா. அந்த வெற்றி விழாவில் உணவு சமைத்தவர்கள் யார் யார்? 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மாவீரன் வருகிறான். அவர்களின் செலவுக்கு முதலீடு செய்தவர்கள் யார்? கணக்கில் அடங்காத சாதனை கட்டுரைகள், கணக்கில் அடங்காத கேள்விகள் என்று அந்த கவிதை முடிகிறது. ஆகவே மன்னர்கள் மட்டுமல்ல வரலாறு என்பது, மக்களுக்கும் வரலாறு இருக்கிறது. அவர்கள்தான் வரலாற்றை உருவாக்குகிறார்கள். உப்பு சத்தியாகிரகத்தை காந்தி நடத்தியிருக்கலாம், ஆனால் அதை வெற்றி பெற வைத்தது அதில் கலந்து கொண்ட மக்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் போது வரலாறு முழுமையடையும் என்பதை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த அறிஞர்கள் சபையில் என்னையும் பேச அழைத்ததற்காக சுபாஷினி அவர்களுக்கும் தமிழ் மரபு அறக்கட்டளைக்கும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பிராக் நகரத்தின் ஆட்டுத்தோல் அட்டை நூலில் தொடங்கி பிரக்டின் ஆய்வு கவிதையுடன் நிறைவு செய்த திரைப்பட பாடலாசிரியர் ஆய்வாளர் பிருந்தா சாரதி அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.